திறப்பு விழாக்காண்டி அதிரடி சலுகை ஒன்றை விட்டிருக்கிறோம். இந்த கடையில் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொள்வனவு செய்கிற எல்லாருக்கும் வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் பெறுமதியான சாரி, பத்தாயிரம் ரூபாய்க்கு கொள்வனவு செய்கிற எல்லாருக்குமே வந்து நாலாயிரம் பெறுமதியான சாரி. இந்த நெக்லஸுக்கு எல்லாம் வந்து ஒரு வருஷம் வாரண்டி இருக்கு. பவுன் கூட இப்படி சொல்லிக்காத.
அப்படிதான்.
இது இந்த விலை என்ன மாதிரி போகுதுண்ணா? எப்படி சொல்லிக்குது பாருங்க. கவரிங்ஸ் நகைகள் வந்து வச்சிருக்கேன். கல் வச்சது, கல் வைக்காதது, இந்த ரவுண்ட் டிசைனுகள், செயின் டிசைனர். பத்தாயிரம் ரூபாய்க்கு வேணும்னா இது ஃப்ரீயாக கொண்டு போகலாம்ப்பா. எப்படி இருக்குது? கட்டாயம் எல்லாரும் முந்துங்க. டெலிவரி இருக்கா உங்களுக்கு? வெளிநாட்டுலேருந்து யாராவது பொருட்கள் வேணும்னா இந்த விலை வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்.
ஐம்பது.
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு புது காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பிரதான டவுனில் நிற்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அதோட இந்த ஆஸ்பத்திரி தானே யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு முன்னுக்கே நிற்கிறோம். என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தா தெரியும், வின் செலெக்ஷன் கடைன்ற ஓப்பனிங் தான் வந்திருக்கிறோம். இந்த கடையை பற்றி சொல்லணுமெண்டா வந்து ஏற்கனவே வின் ஸ்வீட் அண்டு யாழ்ப்பாணத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. பல பிரான்ச்சஸ் வந்து அவையில் வச்சிருக்கணும். அவையன்ற இன்னும் ஒரு வியாபார கிளையாக வந்து வின் செலெக்ஷனை உருவாகி இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உள்ளுக்குள்ள வந்து எக்கச்சக்கமான பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபேன்சி ஐட்டங்கள், க்ரீம் ஐட்டங்கள், மற்றது காஸ்மெட்டிக் ஐட்டங்கள், ஜுவல்லரிஸ், அப்படி வந்து எக்கச்சக்கமான பொருட்கள் வந்து உள்ளுக்குள்ள இருக்கு. இந்த திறப்பு விழாக்காண்டி அதிரடி சலுகை ஒன்றை விட்டிருக்கிறோம். இந்த கடையில் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொள்வனவு செய்கிற எல்லாருக்கும் வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் பெறுமதியான சாரி கொடுக்க போயினோம். அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொள்வனவு செய்கிற எல்லாருக்குமே வந்து நாலாயிரம் பெறுமதியான சாரி வந்து இந்த கடை திறப்பு விழாவை முன்னிட்டு வந்து கொடுக்க போயிடும். முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து முதலாவதாக வர நானூறு பேருக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு இருக்கு. உள்ளுக்குள்ள போய் என்னெல்லாம் இருக்கு, யார் யாரெல்லாம் அந்த சாரியை வின் பண்ணலாம் என்ற தகவலை வந்து இன்றைக்கு நான் தரப்போறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வின் ஸ்வீட் இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துட்டா மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வரும்.
பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இப்போவே வந்து ஆக்களாக இருக்குது. இன்றைக்கு தான் திறப்பு விழா நடந்தது.
என்னடாப்பா ஓ இப்போ பார்க்கறது ஒரு ஆள் நிற்கிறாங்க யோசிச்சு கொண்டாங்க.
இன்றைக்கு இரவே வந்து நான் இந்த காணொலியை போட்டுக்கொள்வேன். நாளைக்கு வந்தீங்கன்னா வந்து நீங்கள் அந்த அதிரடி சலுகையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் தொடக்கத்திலேயே வந்து இங்கால ஜுவல்லரிஸ் ஐட்டம் எல்லாம் வச்சுக்கிறோம்.
மோ ஆ துபாயில் நிற்கும் இப்போ யாரோ பெரிய.
உள்ளுக்குள்ள வரவே நல்ல குழு குழு ஏசி ஒன்று அடிக்குது. இதுக்கு முதல் வந்து எக்கச்சக்க பேர் நின்றவை நாங்கள் வந்து காணொலி பதிவு செய்யலாம் போயிட்டு இப்போ தான் ஆட்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். இருக்கிறோம், சுகமாக இருக்கிறோம், சந் சந்தோஷம்.
கண்ணால் கண் முக மலர்ச்சியோட இருக்கிறீங்க. ரைட், வின் ஸ்வீட்டை பற்றி எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக அந்த சுவை உலகின் ராஜான்னு சொல்லலாம், அந்த வெளிநாட்டு சாக்லேட்டை வந்து இறக்குமதி விற்பனை செய்கிறதுல முன்னணியிலே இருந்தவர். அதுன்ற ஒரு கிளையா வந்து வின் செலெக்ஷன் வந்து இன்றைக்கு உருவாக்கிறீங்க.
நாங்கள் வழமையாக சாக்லேட்ஸ் தான் எங்களுடைய மெயின் முக்கியமான பிரதானமான ஒரு வியாபாரமாக இருந்து வந்தது.
ம் ம்
எங்களுடைய முதலாளியுடைய சிந்தனையில் இப்படி ஒரு மாற்றம், ஒரு காஸ்மெட்டிக்ஸ் ஃபேன்சி ஐட்டம்ஸ் செய்யணுமெண்டு அதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு புதிய கடை ஒன்றை நாங்கள் நிறுவனம் ஒன்றை ஸ்தாபித்த நாங்கள்.
ம் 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 உருவாக்கிறீங்க. பார்த்தீங்களா, கடையை வந்து பார்த்தாலே இப்படி நீளமாக கொண்டிருக்கு. எல்லா விதம் நான் நினைச்சேன் ஒரு கொஞ்சம் விஷயம் தான் இருக்க போகணும்னு நினைச்சேன். ஆனால் உள்ளுக்குள்ள வந்து பார்த்த உடனே தெரியுது எக்கச்சக்க விஷயம் இருக்கு. என்னென்ன வகை தனியாக பெண்களுக்கு தனியாக இருக்கா, இல்லாட்டி ஆண்களுக்கு தேவையான எல்லாம் இருக்கா?
பெண்களுக்கு ஆண்களுக்கு தேவையான காஸ்மெட்டிக்ஸ் ஃபேன்ஸ் ஃபேன்சி முழுமையாக பெண்கள் தானே கூடுதலாக பெண்களுக்கு உபயோகப்படக்கூடிய சகல விதமான அழகு சாதன பொருட்கள் எல்லாமே இங்கே சிறந்த.
ம் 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 ம்
உங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் வின் ஸ்வீட்ஸில் எப்படி நாங்கள் இந்த விலையெல்லாம் குறைச்சி தரமான பொருளை விநியோகிக்கிறோமோ அதே போல தான் இங்கேயும் அந்த ஒரு அடிப்படையில் எங்களுடைய வியாபாரம் அமைகிறது.
அது அப்போ வெளியில விற்கிற விலையை விட இங்கே கொஞ்சம் குறைவா.
குறைவாக எல்லாமே குறைவாக. நீங்கள் ஒவ்வொரு பொருளையும் எடுத்து பார்த்தீங்கன்னா சரியான குறைவாக தான் இருக்கும் விலை.
ம் ம் சரி, இந்த திறப்பு விழா முன்னிட்டு வந்து ஒரு ஆஃபர் ஒன்று கேள்விப்பட்டேன் நான்.
ஓ என்னென்னு சொன்னால் இன்றைக்கு எங்களோட திறப்பு விழா நாளான்று ஐயாயிரம் ரூபாய்க்கு பொருட்கள் கொள்ளளவு செய்பவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா பெறுமதியான சாரி சாரி ஒன்று அன்பளிப்பாக வழங்கப்படும்.
ம் ம் ம்
அதே மாதிரி பத்தாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட பொருட்களை கொள்ளளவு செய்பவர்களுக்கு நாலாயிரம் ரூபா நாலாயிரத்தி ஐநூறுரூவா பெறுமதியான சாரி ஒன்று அன்பளிப்பாக வழங்கப்படுறோம்.
சாரி. சரி, எல்லாருக்கும் கொடுப்பீங்களா?
இந்த நாங்கள் சொன்ன நிபந்தனைகளுக்கு கொள்ளளவு செய்ய முதல் நானூறு பேருக்கு
கட்டாயம் முந்துங்க. ஏன்னா வந்து இன்றைக்கு விடியத்தான் இது ஓப்பனிங். இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இரவே போடுவோம். இன்றைக்கு நானூறு முடியாதானே, நாளைக்கு கேட்டோம்.
நான் ஆ
என்னென்ன வகையான பொருட்கள் இருக்குன்ற இருக்கா பார்ப்போமா மேலோட்டமா?
வா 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 தோடு வளையல், பெண்கள் காப்புகள் பாருங்கோ, வீடியோவில் காட்டுங்க எல்லாத்தையும்.
ம் தோடுகள், காப்புகள் எல்லாமே இருக்கு. ம் இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பெண்களுக்கான அந்த தோடு வகைகள், காப்பு வகைகள் எல்லாமே இருக்கு. நெக்லஸ் ஐட்டங்கள்.
நெக்லஸ்
இந்த நெக்லஸ் ஐட்டங்கள் என்ன கறக்க கறக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இல்லை இல்லை, எல்லாம் ஒரண்டியோடு இருக்குது.
ஆ, இதுக்கெல்லாம் புரண்டி இருக்கு.
ஒரண்டி ஒரண்டி சிக்ஸ் One year six year six months அப்படின்னு வாரண்டி தான் இந்த கொடுக்குற கார்டு
ஆ ஆ இந்த இந்த நெக்லஸுக்கு எல்லாம் வந்து ஒரு வருஷம் வாரண்டி இருக்கு. இப்போ இருக்கிற பொருட்கள் எல்லாத்துக்குமே அப்படியா?
எல்லாம். இந்த இந்த வாரண்டிக்குரிய கார்டு உள்ளதுக்குலாம் வாரண்டி இருக்குது.
ஆ right right. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அந்த வாரண்டிக்குரிய பார்கோட் மற்றது சீல் போட்டிருக்கணும். இதுகளுக்கு வந்து வாரண்டி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய இதுகள் எல்லாம் இருக்குது. இது என்னன்னு சொல்கிறாங்கன்னா
இது நெக்லஸ் ஆரம் என்று சொல்லுவாங்க.
ஆ இது நெக்லஸ் தான். எப்படி ஜொலி ஜொலிக்குதுண்டு பவுன் கூட இப்படி ஜொலிக்காது.
ம் ம் அப்படிதான்.
இது இந்த விலை என்ன மாதிரி போகுதுண்ணா?
இது ஒன்பதாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றி ஐம்பது ரூபா. இந்த இதில் போட்டிருக்கு. இது வந்து வெளியில் வாங்க போனோம்னா எப்படியும் ஒரு பதினோராயிரம் ரூபாய் கிட்ட வரும்.
ப பதினாலு
இங்கே வந்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
தோடு வகைகளும் அப்படி எல்லாமே விலை குறைவாக தான்.
ரைட். இதில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஜிமிக்கிகள் எல்லாமே இருக்குது. அந்த சாரிகளுக்கு தேவையான ஜிமிக்கிகள் எல்லாமே இருக்குது. ஒரு இங்கால கீழேயும் அப்படித்தான். இதில் வந்து அந்த என்னென்னு சொல்கிற பெண்களுக்கான அந்த காப்புகள் வச்சுக்கிறோம்.
ம் இது கொரியன் ஐட்டம்ஸ்ன்னு சொல்லி இது ஒரு விசேஷமான பெண்கள் விரும்பி அணியக்கூடிய அணிகலன்களில் இதுகளும் ஒன்று.
ஆ ம் இங்கே வேறுங்க எப்படி இருக்கு?
இதில் இருக்கிறதுலாம் அந்த கொ- கொரியன்ஸ்.
ஆ right right. இப்போ இளம் தலைமுறைக்கு என்ன விருப்பமோ அதுகளை வந்து வச்சிருக்கோம்.
ஓ
ரைட். வேறு இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் வந்து தோடுகள் ஐட்டங்கள்லாம் இருக்கு.
தோடு வகைகள்
இந்தல பெரிய தோடு இங்கே வேறுங்க. இது காதுக்கு போட்டால் தொய்யாது. இதையும் விரும்பி போகிறேன் வேண்ட.
ஸ்டைல்.
சரி. அது இப்படி பார்த்தீங்கன்னா இங்காலையும் சங்கிலி ஐட்டம் இருக்குது.
ஓ
இங்கால முன்னுக்கு வந்தால் பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்களுக்கு தேவையான பர்ஃப்யூம் ஐட்டம் மற்ற க்ரீம் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. மற்ற இந்த க்ரீமுகளை நான் பார்க்க போனோம்னா பெருசாக லோக்கல் க்ரீம்ஸ் இல்லை, எல்லாமே வந்து தேர்ந்தெடுத்து செய்திருக்கேன்.
எல்லாம் பிராண்டட் கிரீம்ஸும் ஒரு தரமான பொருட்கள் தான்.
ம் சரி, இந்த கடை திறக்கணும் பண்ணி எவ்வளோ காலமாக வேலை நடந்த?
திரும்ப இப்போ ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு நா ஒரு நாலு மாதமாக முதலாளியினுடைய சிந்தனையில தான் இந்த கடை முழுக்க முழுக்க அவருடைய சிந்தனை தான், சிந்தனையும் செயற்பாடும் தான்.
ம் ஆ இதில் பார்த்தீங்கன்னா பெண்களை கவர்ற மாதிரி நல்லா மினு மினுக்கு தானே இந்த கல்லுகள் எல்லாம் வந்து.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்காண்டு. இது எல்லாமே வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம். எக்கச்சக்க பொருட்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஓண்ட ஒன்றா காட்டலாம். என்ன அதுக்கான நேரம் இல்லாமல் போகும். நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா எக்கச்சக்க பொருட்களை வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது என்ன ஒரு ஆஃபர் ஒன்று சொன்னீங்கல்ல உங்களோட வின் ஸ்வீட் பிரான்ச்சில், அதை பற்றி சொல்லுங்க.
ஆ எங்களுடைய வின் ஸ்வீட்ஸ் சாக்லேட் கடைகள் இருக்குது, பவனியாவில் இருக்குது, நெல்லியடியில் இருக்குது, யாழ்ப்பாணத்தில் மெயின் பிரான்ச் இருக்குது.
ம்
இந்த மூன்று எங்களோட வின் ஸ்வீட்ஸ் நிறுவனங்களிடமிருந்தும் ஐயாயிரம் ரூபாய்க்கு பொருட்களை கொள்வனவு செய்பவர்களுக்கு இருநூற்றம்பது ரூபா பெறுமதியான கிஃப்ட் வவுச்சர் ஒன்று நாங்கள் கொடுக்குறோம்.
ம்
அது மாதிரி பத்தாயிரம் ரூபா பெறுமதியான பொருட்கள் கொள்வனவு செய்பவர்களுக்கு, சாக்லேட்ஸ் வகைகள் கொள்வனவு செய்பவர்களுக்கு அஞ்சூறுரூவா பெறுமதியான கிஃப்ட் வவுச்சர் கொடுக்குறோம். அந்த இருநூற்றி ஐம்பது அஞ்சூறுரூவா பெறுமதியான கிஃப்ட் வவுச்சரோட எங்களோட Win Selection இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள புதிய காஸ்மெட்டிக் அண்ட் ஃபேன்சி ஸ்தாபனத்துக்கு நீங்கள் வந்து அந்த இருநூற்றம்பது ரூபாய் வவுச்சரை கொடுத்து அதுக்கு பெறுமதியான பொருட்களை வாங்கி செல்லலாம்.
மலிவான விலையில் சாக்லேட் சாக்லேட் வேண்டினதான் போச்சு.
மலிவான ஓ போய் ஆஃபர் எடுத்து பொருட்களை வாங்கினதாக
அதில் ஒரு ஆஃபர் வந்து இங்கே பொருட்கள் வேண்டினதான் போயிட்டு பின்னால் ஆட்கள் கூடவா இருக்குது. இருந்தாலும் நாங்கள் அப்படியே எடுத்துட்டு போவோம்.
வாங்குவோம்,
ஏன்னா வந்து நாளைக்கு நாளைக்கு முந்துராக்களுக்கு வந்து இந்த ஆஃபரை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பெற்றுக்கொள்ளக்கூடிய
அதோட அந்த கொடுக்குற சாரி இருக்குது தானே, அந்த சாரியை வந்து நாங்கள் இந்த நேரத்தில் பார்ப்போம்.
பார்ப்போம்.
சரி, அப்படியே வந்து பின்னால் வந்துடும். இங்கால பின்னால் வந்து பேக்ஸ் ஐட்டங்கள், ஹேண்ட்பேக் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
பேக் ஐட்டம்ஸ்
இதெல்லாம் வந்து இந்த சாரிக்கு கொண்டு வர செட்டுகள் என்ன, இது கலட்டினா தான் அந்த மினிமினு தெரியும்.
ம் படி
ரைட்டு, இதெல்லாம் வந்து எவ்வளோ போகுது, எப்படி சொல்லிக்குது பாருங்க.
மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது
மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இதை இது அந்த விலைகள் வந்து வெளியில் பார்த்தோம்னா இதை விட கூடுதலாக தான் இருக்கும்.
கூடுதலாக.
வேறு இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் பெண்களுக்கான அந்த விதவிதமான ஹேண்ட்பேக் ஐட்டங்கள், மற்றது பேக் ஐட்டங்கள், இங்கால பெரிய ஹேண்ட்பேக்குகள் அப்படின்ட்டு கணக்கு விஷயங்கள் இருக்குது. அதோட கிஃப்ட் ஐட்டங்களும் இங்கால வந்து இருக்குது. அதில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் உள்ளுக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறோம்.
சிலைகள்,
இங்கால பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள கிஃப்ட் ஐட்டங்களும் இருக்குது. இந்த சிலைகள், மற்றது இங்கால இது வேல் என்ன, இதை பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான வேல் எடுத்து காட்டுவோம் பாருங்க.
முருகன் வேல்
இந்த வேல், இந்த விலை வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் இந்த வேல்.
ஐம்பது ரூபா.
ஆனால் நல்ல ஹெவியாக தான் இருக்குது.
ம்
அதோட இங்கால பார்த்தீங்கன்னா சுவாமிகள் இந்த சிலையுமே அதெல்லாம் கிடக்கு.
சுவாமிகள் சிலைகள்.
நல்லா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான பூல் பேண்ட்ஸ் ஐட்டங்கள், ஹேர் பின்னுகள் அப்படின்ட்டு கணக்க விஷயங்கள் இருக்குது. இதில் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் காட்டணும்னா பெரிய நீளமான நேரம் போகும். இங்கால பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓ
காஜல், மஸ்காரா, லிப்டிக்குகள், மற்றது இதெல்லாம் வந்து அந்த மேக்கப் செட் என்ன,
மேக்கப் ஃபவுண்டேஷன்,
இது வந்து ஃபவுண்டேஷன் செட்டுகள் வந்து விதம் விதமாக கணக்க வச்சிருக்கணும். இப்போ இதில் இருக்கிற முக்காவாசிக்கு எங்கட பேருகள் தெரியாது, என்ன எங்களுக்கு என்ன பொருள் கேட்டே தெரியாது என்ன. ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபரில் இலவசமாக கொடுக்குற அந்த சாரி இருக்குது தானே, அந்த சாரிகளை வந்து பார்க்க போகிறோம்.
சாரிகள். இது பத்தாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவர்களுக்கு நாலாயிரம் நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா ஐயாயிரம் ரூபா பெறுமதியான சாரிகள்.
ஆ ரைட், பத்தாயிரம் ரூபாய்க்கு ப ம் ரைட், பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியாக பத்தாயிரம் ரூபாய்க்கு கொள்வது செய்கிறார்களுக்கு வந்து இந்த சாரி வந்து இலவசமாக வழங்கப்படும்.
இது எவ்வளவு? இதெல்லாம் ஐயாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா.
இதெல்லாம் ஏன் இந்த இதெல்லாம் நல்ல இதாக இருக்குது என்ன, இங்கே பாருங்க, இதில் எடுத்து காட்டுறேன் பாருங்க.
ஓ இது குவாலிட்டி சரியான பெறுமதியான சார்,
பத்தாயிரம் ரூபாய்க்கு வேணும்னா இது ஃப்ரீயாக கொண்டு போகலாம்ப்பா. எப்படி இருக்குது, நல்ல கண்ணுக்கு கொடுத்துற ஒரு நல்ல கலராக தான் இருக்கு என்ன. இது வந்து எக்கச்சக்க சாரிகள் வந்து இங்கே இருக்குது. முதல் நானூறு பேர் முந்துங்கோ, உங்களுக்காக இந்த சாரிகள் வந்து இலவசமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அன்பளிப்பாக வழங்கப்படும்.
இது ஐயாயிரம் ரூபாய்க்கு பொருட்கள் கொள்வனவு செய்கிற ஆட்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா பெறுமதியான
ம் ம் ரைட். வின் செலெக்ஷன் அந்த பேக் இப்போ இதில் இருக்கிற சாரீஸ் எல்லாமே வந்து ஐயாயிரம் பெறுமதி
ஐயாயிரம் ரூபாய் கொள்முதல் செய்பவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா பெறுமதியான சாரி வகைகள் அன்பளிப்பாக கொடுக்கும்
சாரி வந்து கொடுப்பீங்க. ரைட். கட்டாயம் எல்லாரும் முந்துங்க. முதல் நானூறு பேருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
இருக்கும்.
அந்த தங்க நகையை போட்டு கொண்டு போகிறது வெளியில் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. அதனால் வந்து இங்கால கவரிங்ஸ் நகைகள் வந்து வச்சிருக்கணும். எல்லாமே வந்து நல்லா ஜொலி ஜொலிக்குது. அதோட இங்கே இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கல் வச்சது, கல் வைக்காதது, இந்த ரவுண்ட் டிசைனுகள், செயின் டிசைனுகள் அப்படி கணக்கே இருக்குன்னு. இப்போ இதுகள் எல்லாத்துக்குமே வந்து வாரண்டிகள் எல்லாமே இருக்குண்ணா.
இதுவும் முரண்டி இருக்கு.
இது இது எல்லாத்துக்குமே வந்து வாரண்டி இருக்குது.
ஓ
இந்த டேக் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. அதோட இந்த விலைகளும் வந்து இதில் எழுதி போட்டிருக்கு. நீங்கள் வந்தால் வந்து நேரடியாக விலைகளை பார்த்து வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நேரடியாக வந்து நீங்கள் வந்து இங்கே என்னென்ன இருக்குன்றதை வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்த்து நன்றி. வந்து எங்களுடைய வியாபாரத்தை ஊக்குவிக்க ஊக்குவிக்கிறதுக்கு வாடிக்கையாளராகிய நீங்கள்லாம் நான் எங்களுக்கு முழுமையான ஆதரவை தரணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ம் சரி, இப்போ வந்து டெலிவரி இருக்கா உங்கள் மூலியமா?
நன்றி. டெலிவரி இதுவரையில் நாங்கள் அப்படி செய்தது கிடையாது.
செய்தது கிடையாது. இப்போ வெளிநாட்டிலேருந்து யாராவது பொருட்கள் வேணுமெண்டா?
அவ்வாறான சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது அதை பற்றி நாங்கள் கலந்தாலோசித்து செய்யலாம்.
ம் சோதி சரி, நான் வேண்டிய தொடர்பு இலக்கங்கள் எல்லாம் வந்து கீழே கொடுப்பேன்.
ஓ அட்ரஸ்.
நீங்கள் தேவைன்னா வந்து இவர்களை வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்பு கொண்டீங்கன்னா நேரடியான உங்களுக்கான வசதிகளை வந்து பெற்று தருவினோம். சார் நன்றி அண்ணா. ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க உள்ள என்னென்ன விஷயம் இருக்குன்னு மேலோட்டமாக தான் காட்டியிருப்போம்.
நன்றி நன்றி.
ஆழமாக காட்ட போனால் வந்து அந்த நேரம் காணாதபடியாக அதோட இன்றைக்கு தான் கால திறப்பு விழா, அதோட எக்கச்சக்க பேர் வந்து வந்து போகிறபடியாக வந்து பெருசாக காட்ட முடியாம போயிட்டு நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறீங்கன்னா நேரடியாக வந்து என்னென்ன விஷயம் இருக்குன்ற வந்து பார்வையிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வெளியில் வேண்ட விலைகளை விட குறைவான விலையில வந்து பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட முக்கியமாக இந்த காணொலி எடுத்த காரணம் வந்து சப்ஸ்கிரைபராகிய நீங்கள் பயனடையும்ன்றதுக்காண்டி இந்த அதிரடி சலுகையை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பெற்றுக்கொள்ளணும். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பவும் முடிக்கிற நேரத்துலையும் சொல்கிறேன். நீங்கள் பழைய ஓபிடி இருக்குது தானே, இந்த பழைய ஓபிடிக்கு முன்னாலேயே வந்து வின் செலெக்ஷன் என்ற இந்த கடை இருக்குது. கட்டாயம் வாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் அலெக்ஸ்.